அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தொடரில் மனிதரில் மாணிக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இதில் சில முக்கியமான செய்திகளை நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்பண்புகளை பற்றி பார்க்க இருக்கிறோம். உலக மக்களுக்கு ஒரு அருட்கொடையாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நெறியை பின்பற்றி அவர்களுடைய புகழை உலகமெங்கும் பரவ செய்வது முஸ்லிம்களில் உள்ள ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆண் பெண் ஒவ்வொருவர் மீதும் கடமையாகும். இவ்வுலகில் எத்தனையோ மனிதர்கள் தலைவர்கள் என்ற பெயரில் வாழ்ந்து மறைந்துள்ளார்கள். ஆனால் அவர்களுடைய புகழெல்லாம் அவர்கள் உயிருடன் இருந்ததோடு சரியாகிவிடும். ஒரு சில தலைவர்கள் மட்டும் வருடத்தில் ஒரு முறையோ இருமுறையோ நினைவஞ்சலி, பிறந்த நாள் என்ற பெயரில் புகழப்படுவார்கள். ஒரு சில தலைவர்கள் மட்டும் வருடத்தில் ஒரு முறையோ இருமுறையோ நினைவஞ்சலி, பிறந்த நாள் என்று பெயரில் புகழப்படுவார்கள். அதுவும் அதை கொண்டாடுபவர்கள் ஏதாவது ஒரு சுயநலத்திற்காகவே அந்த நாளை கொண்டாடுகிறார்கள். ஆனால் இது போன்ற போலியான முறையில் புகழப்படாமல் உண்மையான முறையில் புகழப்படும் ஒரே தலைவர், ஒரே ஒரே தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 94வது அத்தியாயம் 4வது வசனத்தில் உமது புகழை உயர்த்தினோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த அளவுக்கு உலகம் முழுவதிலும் யுகமூடிவு நாள் வரலையும் அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை உயர்த்தி இருக்கிறான். அல்லாஹ் எந்த அளவுக்கு அவர்களுடைய புகழை உயர்த்தி வைத்துள்ளான் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனுடைய தூதர் என்று ஏற்றுக்கொள்ளாத கிறிஸ்தவ மதத்தைச் சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் மைக்கேல் ஹார்ட் என்பவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். தி 100 அதுக்கு பேர். அது தமிழில் 100 பேர் என்ற மொழிபெயர்த்திருக்கிறார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நூலில் முதல் இடத்தை கொடுத்துள்ளார். அதில் 100 வரலாற்று ஆசிரியர்களை பற்றி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை எல்லாம் அவர் ஆய்வு செய்து படித்து முடித்துவிட்டு அந்த 100 வரலாற்று ஆசிரியர்களில் தலைச்சிறந்து விளங்கிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது வரலாறுகள் குறிப்பிடப்பட்ட நாட்கள் காலம் எல்லாம் எந்தெந்த வரலாற்றில் குறிப்பிடப்பட்ட நன்மக்கள் வாழ்ந்திருக்கிறார்களோ அவர்களில் எல்லாத்தையும் படித்து அதிலேருந்து எல்லாத்தையும் படித்து முடித்து அதிலேருந்து ஒரு 100 நபரை தேர்வு செய்து த 100ன்னு அவர் நூல் எழுதியிருக்கார். அந்த நூலில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்பர் 1 பொசிஷனை கொடுத்துருக்கிறார். ஏன்னு கேட்டால் மற்றவங்கெல்லாம் வேறு வேறு விதங்களில் ஒரு சில சிறப்புகளை செய்து பேர் அடைஞ்சிருக்காங்க, புதிய கண்டுபிடிப்புகள் இந்த மாதிரியான விஷயங்களில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரையிலையும் அவர்கள் சொல் செயல் அனைத்தையும் எப்படி சொன்னார்களோ சொன்னபடி வாழ்ந்து காட்டியவர்கள். அதனால்தான் உலகம் அவர்களை மனிதரில் மாணிக்கம் என்று போற்றுகிறது. அதை உண்மைப்படுத்தி அவர்களுக்கு முதலிடத்தை கொடுத்திருக்கிறார் மைக்கேல் ஹார்ட் என்பவர். ஏன்னா இதற்கெல்லாம் காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்பலுக்கற்ற தூய்மையான வாழ்க்கை முறைதான். அவர்களுடைய வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகமாக இருந்து கொண்டிருக்கிறது. யார் வேணாலும் படிக்கலாம், யார் வேணாலும் ஆய்வு செய்யலாம். கோடான கோடி முஸ்லிம் மக்களின் இதயத்தில் இடம் பிடித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவங்களை பற்றியும் அவர்களுடைய சிறப்பை பற்றியும் பிற மக்களுக்கு விளக்குவதும் நம் அனைவரின் மீதும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சென்றுள்ளார்கள். என்ன சொல்லி சென்றுள்ளார்கள்? என்னை பற்றி ஒரு செய்தி கிடைத்தாலும் அதை மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று கூறி சென்றுள்ளார்கள். இது புகாரில் 3461வது ஹதீஸாக இடம்பெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதரில் மாணிக்கம். எப்படிப்பட்ட மாணிக்கம்? சொன்னதை செய்தவர், செய்வதை சொன்னவர். சொன்னதை செய்தவர், செய்வதை சொன்னவர் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மக்களே, இன்றைய காலத்தில் தலைவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். எப்படி அவர்கள் சொன்னதை காற்றில் பறக்க விட்டு விட்டுவார்கள். ஒரு சில தலைவர்கள் சொன்னதை செய்வதாக தம்பட்டம் அடித்து கொண்டும் சிலவற்றை செய்தும் காட்டுவார்கள் கேமராக்கு முன்னால் போஸ் கொடுப்பதற்காக. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் மக்களுக்கு எதை ஏவினார்களோ அதன்படி செயல்படுத்தி, அதனால் எவ்வளவு தொல்லைகள் வந்தாலும், எவ்வளவு பெரிய இழப்புகள் இருந்தாலும் அவை அனைத்தையும் தாங்கிக் கொண்டு வாழ்ந்து காட்டினார்கள். தொழுகையை பற்றி மக்களுக்கு ஏவினார்கள், இன்னும் அதை பற்றி வலியுறுத்தியும் உள்ளார்கள். மக்களுக்கு ஏவியபடியே தானும் செயல்பட்டு வந்தார்கள். அந்த அளவு எந்த அளவுக்கு என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இறுதி கட்டத்தில் எழுந்து வர முடியாத ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்பட்ட போது கூட இரு மனிதர்களின் உதவியுடன் பள்ளிவாசலுக்கு வந்து தொழுதுள்ளார்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நோய் அதிகமாகி அதனால் வேதனை கடுமையான போது என்னுடைய வீட்டில் தங்கி சிகிச்சை பெறுவதற்காக மற்ற மனைவியரிடம் அனுமதி கேட்டார்கள். அவர்களும் அனுமதி வழங்கினார்கள். அவர்கள் வெளியில் வரும்போது இரண்டு பேர்களுக்கு இடையில் தொங்கியவர்களாக, அதாவது அவங்களுடைய தோள்களில் கையை போட்டுக்கிட்டு அப்படியே கால்கள்லாம் தரையில் இழுக்கிற மாதிரி தொங்கியவர்களாக என்ன தொழுகைக்கு வந்தார்கள். அப்போது அவர்களது கால் விரல்கள் பூமியில் கோடிட்டு கொண்டிருந்தன. காலில் அப்படி தொங்கிக்கிட்டு வரும்பொழுது அவங்க கால்கள் எல்லாம் கோடு போட்டு அப்படி இழுத்துக்கிட்டு, கால் அப்படியே இழுத்துக்கிட்டு வரும், தூக்கி நடக்க முடியாத அளவுக்கு பலகீனமான நிலையில். இதை நீங்கள் தெளிவாக பார்ப்பதாக இருந்தால் புகாரில் 665வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு, பாருங்க. கடுமையான நோயிற்றிருந்த சமயத்திலும் எதையும் காரணம் காட்டி சமாளிக்காமல் தாம் சொன்னதை செய்து காட்டிய ஒரே தலைவர், ஒரே ஒரே தலைவர் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் மனிதரில் மாணிக்கம். அப்படிப்பட்ட மனிதரில் மாணிக்கத்தை பற்றி, அந்த மாமனிதரை பற்றி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த காணொலியில் தொடர்வோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.